நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தை வாசித்து பாருங்கள். தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கும் வரும் பலன் ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. ஆம், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, மூன்று காரியங்களை கர்த்தர் சொல்லுகிறார். ஒன்று ஐஸ்வர்யம், இரண்டு மகிமை, மூன்றாவது ஜீவன். மூன்றையும் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஈசாக்கு ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். ஏசாயாவின் புஸ்தகம் அறுபதாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. இதோ இருள் பூமியையும் காரிருள் ஜனங்களையும் மூடும், ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார், அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும். ஏசாயா அறுபது பத்தொன்பதை வாசித்து பாருங்கள். உன் தேவனே உனக்கு மகிமையுமாயிருப்பார். அப்போஸ்தலர் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எல்லாருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிறவர் தமக்கு யாதொன்றும் தேவையானது போல மனுஷர் கைகளால் பணிவிடை கொள்ளுகிறதும் இல்லை. ஜீவனையும் மகிமையும் ஐஸ்வர்யத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நிச்சயமாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள்.